அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பல விசேஷங்கள் ஒன்றாக சேர்ந்துருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டிற்கும் பரிகாரத்துக்கும் நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இன்றைக்கி மே மாதத்தின் 21ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 7ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு 3 திதிகள் வந்து ஒன்றா சேர்ந்துருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு 7 7 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த 7 அப்படிங்கிற எண் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவரவை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர்னு சொல்லலாம். இந்த சேர்க்கை இங்கே எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வைகாசி மாதத்தின் 7ஆம் தேதி, அப்போ இங்கே ஒரு 7ன்னு வருது. அடுத்தது இந்த வருடமானது 25வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 7 அப்படின்னு வந்து கிடைக்கும். சக்தி வாய்ந்த இந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரவும், சொந்த வீடு அமைவதற்கும், தொழில் மற்றும் வியாபாரம் செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதில் இருக்கக்கூடிய போட்டி, பொறாமைகள், கண் திருஷ்டிகள் இதெல்லாம் நீங்கி நல்லா வந்து வியாபாரம் பெருகணும், பல மடங்கு உயரணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு சிம்பிளான பரிகாரம் கொடுத்து தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை யார் ஒருத்தங்க செஞ்சாலும் நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 5 மணியிலிருந்து இரவு 11 மணிக்குள்ளே செய்யறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா மாலை நேரத்தில் தான் இந்த பரிகாரம் வந்து நம்ம செய்யணும். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மேலே சொன்ன கோரிக்கைகள் நிறைவேறுவதற்காக ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சுத்தமாக இருக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த பரிகாரம் எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கணும், கை கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கன்னா மனசுக்குள்ளாரியே உங்களுக்கு பிரியமான தெய்வம், மேலும் இன்றைக்கி மகாவிஷ்ணு, விநாயகர் பெருமான், புதன் பகவான் இவங்களையும் வேண்டிக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால அவங்கள மனசில் நினச்சிட்டும் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுது. இந்த வெற்றிலை அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடியது, மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நல்ல நிலையில் இருக்கிற வெற்றிலையை எடுத்துக்கணும். அதாவது ஆல்ரெடி வந்து ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வாங்கி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை எடுத்துக்காதீங்க. நல்லா அந்த காம்பும் நுனி பகுதியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். வீட்டில் கொடி வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து பறிச்சுக்கலாம். இல்லைன்னா கடையில் போயிட்டு கூட நீங்கள் இன்றைக்கி ஒன்று புதுசாக வந்து வாங்கிக்கலாம். இப்போ வாங்கின அந்த வெற்றிலையை நல்லா வந்து மஞ்சள் கலந்த தண்ணீரில் வந்து கழுவிக்கிறது நல்லது. கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3ங்கிற எண்ணிக்கையில் கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த 3 கிராம்பும் நல்லா மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக நீங்கள் எடுத்துக்கணும். ஏன் கிராம்பு பயன்படுத்துகிறோன்னா, இது பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த தடைகள், அதாவது பிஸ்னஸ்லேயே ஆகட்டும் இல்லை வீட்டில் பணவரவுக்கு உண்டான தடைகள் ஆகட்டும், அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறியக்கூடிய தன்மை கொண்டது. மேலும் இன்றைக்கி ஏன் 3 எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 3 அப்படிங்கிற எண் அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும். மேலும் குரு பகவானுக்கு உரிய எண்ணும் கூட. அதனால் 3 கிராம்பு வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும். அடுத்ததாக 3 ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பணவரவை அதிகப்படுத்தி தரும். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக பிரியமான ஒரு பொருள்னு சொல்லலாம். அதாவது ஒரு சில பரிகாரத்துக்கு நான் விதைகளெல்லாம் வெளியில் தெரியக்கூடாது, நல்லா மூடுன மாதிரி இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவேன் இல்லையா? இதுக்கு நீங்கள் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு 3 ஏலக்காய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்ததாக நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு நெய் வந்து தேவைப்படுது. இந்த நெய் வந்து சுத்தமான பசு நெய்யாக இருக்கிறது சிறப்பு. அந்த மாதிரி பசு நெய் இல்லைன்னா இப்போ நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுவதற்கு சமையலுக்கெல்லாம் எந்த நெய் பயன்படுத்துவீங்களோ அதையவே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. பூஜை அறையில் அமர்ந்து செய்கிறவங்க அங்கேயே கூட நீங்கள் உட்காந்து செய்யலாம். வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச வெற்றிலை இருக்குது இல்லையா, இந்த வெற்றிலையினுடைய நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். பச்சை நிறம் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய ஒரு நிறம். அதனால தான் நம்ம இதை வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ இதில் உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கர் பயன்படுத்தி நம்ம நெய்யை எடுத்துக்க சொன்னோம் இல்லையா, அந்த நெய்யை எடுத்து இந்த வெற்றிலையினுடைய உள்பகுதி இருக்கும் இல்லையா, அங்கே வந்து தடவி விடுங்க. நல்லா வந்து எல்லா பக்கமும் இதையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த 3 கிராம்பு இருக்குது இல்லையா, இந்த 3 கிராம்பையும் அந்த வெற்றிலை மேலே வந்து வையுங்க. வைக்கிறதுக்கு முன்னாடியே இதை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பண வரவில் இருக்கிற தடைகள் வந்து நீங்கணும், தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் நீங்கணும், கண் திருஷ்டி நீங்கணும், எதிரி தொல்லை நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அதன் பிறகு வெற்றிலைக்கு நடுவில் இந்த 3 கிராம்பையும் வந்து வச்சிருங்க. அடுத்ததாக 3 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இதை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு கண்களை மூடி நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும், வியாபாரம் தொழில் முன்னேறணும், பணம் பல மடங்கு சேரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 3 கிராம்பையும் கையில் வச்சுட்டு இந்த இருக்கக்கூடிய அந்த தடைகள் எதிரி தொல்லை நீங்கணும்னு வேண்டிக்கணும். அதன் பிறகு அதை வச்சுருங்க. அடுத்ததாக தான் 3 ஏலக்காயும் எடுத்து பணவரவு அதிகரிக்கணும், செல்வ வளம் அதிகரிக்கணும், தொழில் வியாபாரம் முன்னேறணும்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கணும். ஏலக்காய் ஆகட்டும் கிராம்பாகட்டும் ரெண்டுக்குமே நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே வந்து உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இப்போ இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக சொல்லிவிட்டு இப்போ எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வெற்றிலைக்கு மேலே வந்து வச்சிடணும். அதன் பிறகு 3 சூடம் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக 3 தான் எடுத்துக்கணுமா அப்படின்னா 3 எடுத்துக்கிறது நல்லது. இப்போ பெரிய சைஸில் அந்த கட்டி கற்பூரம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது மாதிரி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் 3 எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. அது ஏன்னா அது ஆல்ரெடி சைஸ்லேயே பெருசாக இருக்கிறதுனால ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ சாதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 வெள்ளை கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் 7ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு கணக்கு இருக்குது, இதை பற்றி நான் விளக்கமாக சொல்ல விரும்பல, அடுத்த பதிவில் இது டைம் கிடைக்கும் போது சொல்கிறேன்.
ஒன்றா 3 கற்பூரம், இல்லைன்னா 7 கற்பூரம். இந்த 2 எண்ணிக்கையை தவிர வேறு எந்த ஒரு எண்ணிக்கையிலையும் நீங்கள் கற்பூரத்தை வந்து பயன்படுத்த வேண்டாம். இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா கிராம்பு ஏலக்காய், அது மேலேயே வந்துட்டு இதையும் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இந்த வெற்றிலையை உங்கள் 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு மனதார இன்னொரு முறை உங்களுடைய குலதெய்வத்தையும் இன்றைய நாளுக்குண்டான தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது யூஸ் பண்ணாத பழைய ஒரு சட்டி மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்க, இல்லை ஏதாவது ஒரு இரும்பு கடாய் மாதிரி வச்சுருக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது அதாவது தீப்பிடிச்சு உருகி போகாத மாதிரி ஏதாவது ஒரு தட்டோ பவுலோ வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதுக்கு மேலே இந்த வெற்றிலை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த கற்பூரம் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரம் எரியும் போது கூடவே இந்த கிராம்பு ஏலக்காய் இது எல்லாமே சேர்ந்து எரிய ஆரம்பிக்கும். கற்பூரத்தினுடைய நறுமணமே நல்ல ஒரு தெய்வீக மணமாக இருக்கும். இது கூட அந்த ஏலக்காய் கிராம்பும் சேர்ந்து எரியும் போது அற்புதமான ஒரு நறுமணம் வந்து வீசும், தெய்வீக நறுமணம் வந்து பரவும். அடுத்தது இந்த வெற்றிலை மேலே வந்து நம்ம நெய் தடவி இருக்கோம். இந்த நெய்யினுடைய நறுமணம், இந்த வெற்றிலையினுடைய அந்த வாடி போகும்போது அந்த சாறுனுடைய நறுமணம், இது எல்லாமே கலந்து அற்புதமாக வந்து இருக்கும். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இப்போ நீங்கள் தட்டில் தானே போட்டு எரிக்க சொன்னேன், இப்போ நீங்கள் அதை எடுத்துகிட்டு உங்களுடைய வீட்டில் எல்லா ரூமுக்குமே வந்து இந்த புகையை பரப்ப செய்கிறது அப்படிங்கிறது வந்து நல்லது. அடுத்தது தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கல்லாப்பெட்டி, அடுத்தது நீங்கள் பிஸ்னஸ் செய்யக்கூடிய இடத்துல சும்மா ஒரு செகண்டாவது நீங்கள் அந்த புகையை வந்துட்டு இப்படியே பரப்பி விடுறது அப்படிங்கிறது நல்லது. எங்களால் அந்த மாதிரி தூக்கிட்டு போய் காட்டுறதுக்கெல்லாம் வசதிப்படாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுடைய அந்த கல்லாப்பட்டி வச்சுருக்கிற இடத்துலையே நீங்கள் இதை வச்சு எரிய வச்சு பிஸ்னஸ் செய்யக்கூடிய அந்த பர்சன், அதாவது உங்கள் கணவராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் தான் பண்ணுறீங்கனாலும் சரி, அங்கேயே உட்காந்து இது எரியுது இல்லையா, இந்த புகையை வந்து நீங்கள் நல்லா வந்து முகரணும், நல்லா வந்து அதனுடைய நறுமணத்தை வந்து சுவாசிங்க. அதே மாதிரி வீட்டில் பண்ணுறவங்க எல்லா ரூமுக்கும் போய் காட்ட முடியாதுன்னு நினச்சிங்கன்னா ஹாலில் வந்து உட்காந்துக்கோங்க. ஹாலில் உட்காந்துட்டு இதை அப்படியே வந்து ஏற்றி வச்சுருங்க. இப்போ இதனுடைய நறுமணத்தை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து முகர்ந்து பார்க்கறது அப்படிங்கிறது நல்லது. சக்தி வாய்ந்த இந்த சிம்பிளான பரிகாரத்தை மாலை 5 மணிக்கு மேலே இரவு 11 மணிக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.